வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathiyanesan. இன்னும் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலை. எல்லாருமே வந்து தீபாவளி லீவில் இருப்பாங்க. நாளையிலேருந்து தான் வந்து எல்லா இடங்களிலும் வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு சில இடத்துல ஆரம்பிச்சிருக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா இடங்கள்லையும் ஒரு 18 மாவட்டங்களில் வந்து மழை பெய்யறதுனால ஸ்கூலுக்கு வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஆனால் எங்கள் ஊரில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயில், இன்றைக்கி காலையிலேருந்து வெயில் தான், இன்றைக்கி மழையே இன்றைக்கி கிடையாது. அதனால் இங்கெல்லாம் வந்து லீவு கிடையாது. நாளையிலேருந்து தான் நம்முடைய ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து ராமநாட்டுக்கு வந்து நிலஜன்னல் ஏற்றிட்டு போயிட்டு மறுநாள் வந்து நிலஜன்னல் வைக்க போகிறோம். வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து இந்த மழை நேரங்களில் வந்து நம்ம ரொம்பவும் கவனமாக இருக்கணும். நம்ம காங்கிரீட் போட்ட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி ஓட்டு வீடு, கூரை வீடு, சீட்டு வீடுல இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சில இடங்களை நானும் பேப்பரில் பார்த்தேன், நியூஸில் பார்த்தேன், மண் சுவரெலாம் இடிந்து விழுந்தது மற்றும் செங்கல் சுவர் இடிஞ்சு விழுந்ததெல்லாம் சொல்லி கூரை மேற்கூரை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவில் பெய்கிற மழையை பொறுத்து அதனுடைய தாக்கங்கள் இருக்கும். அதனால் ரொம்ப சுவர் இடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருங்க. அதே போல் இந்த மழை நேரங்களில் அந்த மின் கம்பங்கள், வயர்கள், சுவிட்ச் போர்டுகள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்துக்குங்க. எனக்கு கூட நேற்று ஒரு சப்ஸ்கிரைபர் கால் பண்ணார், சார் எங்களுடைய வீட்டினுடைய மேற்கூரை விழுந்துருச்சு, வந்து நீங்கள் பண்ணித்தர முடியுமான்னு சொல்லி கேட்டார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து அப்படிப்பட்ட ஒரு பழுது பார்க்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சீக்கிரம் பார்த்துருங்க. இல்லை மண் சுவர் ஓட்டு வீடாக இருந்தால் சீக்கிரமாக அதை மாற்றிட்டு ஒரு குறைந்த செலவில் கூட சீட்டு வீடை கூட கட்டி தற்சமயத்துக்கு உங்களுடைய பாதுகாப்பான இடத்துல இருக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வந்து ஆலோசனை தான் கொடுக்க முடியும், உங்களுக்காக ப்ரேயர் பண்ண முடியும், இதைத்தான் நம்ம செய்கிறோம். ஓகே, அதனால் இந்த மழை நேரங்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் நம்ம வேலை செய்கிற இடத்துலையும் நம்ம கவனமாக தான் இருக்கணும். அதே போல் இந்த மழை நேரத்தில் சாரத்தில் நின்று வேலை பார்க்குறது, இந்த இடி வெட்டும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நம்ம இருந்து இந்த காலங்களை நம்ம வந்து கடத்தி கொண்டு போக வேண்டியதாக இருக்கிறது. ஓகே, அதனால் மிகவும் கவனமாக வேலை செய்யப்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, பாய். நாளையிலேருந்து நம்முடைய வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கிய அறிவிப்பு, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சாயல்குடியில் இதுவரைக்கும் நடைபெற்ற வேலைகள் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அடுத்து ஈவினிங் ஒரு வீடியோ, கிவ் அவே வீடியோ போட்டிருந்தேன். அதுலேருந்து கேள்விகள் கேட்டிருந்தேன். ஒரு சிலர் நேற்றே வந்து ஆன்சர் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய பதில்களை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்க, கமெண்ட்ஸில் போடாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஒரு ஆள் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதவே மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்க. கேள்வி சொல்லியிருக்கேன், அதை பதிலை மட்டும் நீங்கள் அனுப்புனா போதும். வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது உங்களுடைய பெயர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாம் தெளிவாக அனுப்பும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். 31ஆம் தேதி வரைக்கும் டயருக்கு அனுப்பி வைங்கள், பார்க்கலாம். Okay, bye.